குழந்தைகளுக்கு பகவானின் திருநாமத்தை சூட்டுறதும், பெண் குழந்தையாக இருந்தால் லக்ஷ்மியினுடைய திருநாமத்தை சூட்டுறதும் வைஷ்ணவ மரபு. ராமாயணம் இதற்கு ஒரு முன்னோடி. தசரதனுக்கு குழந்தைகள் பிறக்கிறது, 4 குழந்தைகள். வசிஷ்டரானவர் பேர் வைக்கிறார். எப்படி வைக்கிறார்னு பாருங்க. முதலில் பிறந்தவன் ராமன், பிரமிக்கத்தக்கவன், காண்போரை கவர்ந்திழுக்கக்கூடியவன், ஆஜானுபாகம் அரவிந்த கலாயதாட்சம் அப்படின்னு சொல்ற மாதிரி நீண்ட கைகளை உடைய ஆஜானுபாகமான தோற்றமுடைய பார்ப்போரை கவர்ந்து இழுக்கக்கூடிய பிரமிக்கத்தக்கவன் பிராமன். ராமன் அப்படின்னா பிரமிக்கத்தக்கவன். அடுத்ததாக பரதன், பாரம் சுமக்கின்றவன் பரதன். என்ன பாரத்தை சுமத்தான் பார்ப்போம். அதுக்கு அடுத்ததாக லக்ஷ்மணன், லக்ஷ்மி எல்லா செல்வங்களையும் கூடியவன் லக்ஷ்மணன். என்ன செல்வம் இருந்தது அவனுக்கு? நான்காவதாக சத்ருகணன், சத்ருக்களை ஜெயிப்பவன் சத்ருகணன். என்ன சத்ருக்களை ஜெயித்தான் அவன் பார்ப்போம். ராமன் கானகம் ஏகினான், பரதன் வரான். பரதன் வந்த உடனே பார்க்கிறான், சத்ருகணன் வந்து அந்த கூனியானவளை அடிக்கிறதுக்காக ஒரு பிரம்பை ஓங்குறான். அதை பார்த்த பரதன் வந்து தடுக்கிறான், அடிக்காத அப்படின்னு. இல்ல தடுக்காத அண்ணா, கைகேயி நல்லவள், அவள் மனசை கெடுத்தவள் இந்த கூனியானவள், ஆனால் இவள் மேல்தான் குற்றம் இருக்கு, இவதான் தப்பு பண்ணியிருக்கா, ஆனால் இவளை தான் அடிக்கணும் அப்படிங்கிறான். உடனே பரதன் சொல்றான், இவளை அடிக்காத அப்படின்னா. வேற யார் அடிக்கிறது அப்படின்னா, அப்போ கைகேயா. அவ சொல்றா, கூனியானவள் மந்தரையானவள் ஒரு பணிப்பெண், பணிப்பெண் தன்னுடைய எஜமானனை எப்பவுமே மகிழ்ச்சியா வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவோ, அவ தன்னுடைய எஜமானிய மகிழ்ச்சியா வைக்கணும் அப்படின்றதுனால அந்த வார்த்தையை சொல்லி அவளுடைய மனசை மாத்தினாலே தவிர அது எல்லா பணிப்பெண்களும் செய்யக்கூடியது. ஆனால் அவ மேல குற்றம் இல்லை அப்படின்றான். அப்ப குற்றம் வேற யார் மேல? கைகேயி மேலையா அப்படின்னா கைகேயி மேலேயும் குற்றம் இல்லை. தன்னுடைய பையனுக்கு பட்டாபிஷேகம் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு தப்பு இல்லையே ஒரு தாய்க்கு, அவ மேலேயும் தப்பு இல்லை. அப்ப வேற யார் மேல தப்பு? தசரதன் மேல தப்பா அப்படின்னா தசரதன் மேல என்ன தப்பு? நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறான் அவன். வரம் கொடுத்துட்டான், அந்த அறத்திலிருந்து விலகாம இருக்கும் அப்படின்றதுக்காக தசரதன் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக இருந்தவன் அவன் மேலேயும் தப்பு இல்லை. அண்ணா வேற யார் மேல தப்பு? ராமன் மேல தப்பா? எதுக்கு காட்டுக்கு போனார் அவர்? இவர் வரம் கொடுத்தார், கொடுத்தா கொடுக்கட்டும் அப்படின்னு இங்கேயே இருந்திருக்கலாமே. ஒருவேளை ராமனுடைய தப்பா அப்படின்னா ராமன் மேலேயும் தப்பு இல்லை. பித்ருவாக்கிய பரிபாலனம் அப்படின்ற தந்தை சொல் மீறாதவன் அவன். தந்தை சொல் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவன் கானகம் ஏங்கினான், அவன் மேலேயும் தப்பு இல்லை. வேற யார் மேல நான் தப்பு அப்படின்னா என் மேலதான் தப்பு அப்படிங்கிறான் பரதன். நான் மாத்திரம் எங்க மாமா ஆத்துக்கு போகாம இருந்திருந்தா இது நடந்திருக்காது.
பொதுவாகவே நம் மக்கள் வந்து பழியை யாரும் ஏத்துக்க மாட்டார், எல்லாத்தையும் கிரெடிட் எல்லாம் வாங்கிப்பா. பழின்னு வரும்போது ஒதுங்கிடுவான், நான் இல்லை அப்படின்னு. பரதன் ஒரு பாவமும் அறியாதவன், அவனுக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனா அவன் சொல்றான், நான் தான் தப்பு பண்ணேன். பழியை ஏத்துக்கிற மனோபாகமும் அந்த பாரத்தை சுமக்கிறான் அவன். செய்யாத ஒரு குற்றத்துக்காக இருக்க பாரத்தையும் சுமக்கிறதுனால அவன் பரதன் அப்படின்னு பேரு. லக்ஷ்மணன் எல்லா செல்வங்களும், என்ன செல்வம் அவனுக்கு இருந்தது அப்படின்னா, ராமன் பரதனை விட்டு 3 நாள் தான் பிரிஞ்சார். அந்த 3 நாள் என்ன அப்படின்னா, முதல்ல ஒரு நாள் 2 நாள் கழிச்சு பிறக்கிறான் ஆயில நட்சத்திரத்துல அவன். புனர்பூசத்துல பகவான் அவதரிக்கிறார். அடுத்தது ஆயில நட்சத்திரத்துல ஆதிசேஷன் அவதாரமான லக்ஷ்மணன் அவதரிக்கிறான். கடைசியா அந்த பரமபதத்துக்கு போகும்போது ஒரு நாளைக்கு அப்புறம் ஸ்ரீ ராமபிரானும் ஸ்ரீவைகுண்டத்துக்கு போறார். மொத்தமா பிரிஞ்சதே 3 தான். சீதையை பிரிஞ்சிருக்கலாம் ராமன், எல்லாரையும் பிரிஞ்சிருக்கார். ஆனா லக்ஷ்மணனை பிரிஞ்சு 3 நாள் தான் இருந்தார். லக்ஷ்மணனுக்கு என்ன அப்பேற்பட்ட செல்வம் கிடைச்சு அப்படின்னா கைங்கரியம். தெனாச்சாரிய சம்பிரதாயத்துல ஸ்ரீமத் பகவத் கைங்கரிய ரூபம்னு சொல்றோமே, அந்த கைங்கரியன்ற ஒரு செல்வத்தை அடைந்தவன் லக்ஷ்மணன். அதுவும் ஒரு செல்வம். மிக அந்த செல்வமானது மற்ற செல்வத்தை காட்டிலும் உயர்ந்த செல்வம். அதை அடைந்தவன் லக்ஷ்மணன். லக்ஷ்மணன் அப்படின்னு பேரு. சத்ருகன், சத்ருகனானவன் பரதனுக்கு எப்பயுமே கைங்கரியம் பண்ணிட்டு இருப்பான். ராம கைங்கரியம் வந்தா கூட அதை பார்க்க மாட்டான். அப்பேற்பட்ட ராம கைங்கரியம் வந்தா அடியார்க்கு அடியார்க்கு அடியார் தான் மிக சிறந்தவர் அப்படின்னு பகவானே சொல்றார். அடியார்க்கு எதனா ஆச்சுன்னா பகவானுக்கு கோபம் வருது. அனுமான் அடிப்பட்ட உடனே பகவானுக்கு கோபம் வருது. அர்ஜுனன் அடிப்பட்டா கிருஷ்ணனுக்கு கோபம் வருது. அந்த அடியாரான பரதன், அந்த பரதனுக்கு அடியார் சத்ருக்னன். அங்க சத்ருவாக வர்றது என்னன்னா மற்ற விஷயங்கள் சத்ருவாக வரும், மற்ற விஷயங்கள் குறுக்க வரும், மற்றவாளுக்கு கைங்கரியம் பண்றது, அதெல்லாம் சத்ரு அவனுக்கு. அவனுக்கு ஒரே ஒரு கைங்கரியம் பரத கைங்கரியம், ராம கைங்கரியம் கூட கிடையாது. மதுர கவிகள் எப்படி நம்மாழ்வார்க்கு இருந்தாரோ, பகவானுக்கே இல்லாம இருந்தாரோ, அதே மாதிரி சத்ருகனானவன் பரதனுக்கு கைங்கரியம் இருந்தனால அவன் மற்ற விஷயங்கள்லாம் சத்ரு அவனுக்கு, அதை எதிர்ப்பவன். பரத கைங்கரியத்தையும் முக்கியமா இருந்ததுனால சத்ருக்னன் அப்படின்னு பேரு. இப்படி பேர் இருக்கும் போது ஒரு வசிஷ்டர் வந்து வேதத்தின் பொருள்பட விளங்க பேர் வச்சிருக்கார். இப்படி குழந்தைகளுக்கு பேர் வைக்க வேண்டிய அவசியத்தை, பகவானுடைய பேர் வைக்க வேண்டிய அவசியத்தையும் நம்ம பார்க்கிறோம் பாகவதத்துல. நாராயணா அப்படின்னு கூப்பிடுறது அவனுக்கு புண்ணியம், அதையும் ஒரு புண்ணியமாக கொள்கிறான் பகவான். எப்படி குழந்தைகளுக்கு பேர் வைக்கும் போது பகவானுடைய திருநாமமும், பெண் குழந்தையாக இருந்தால் லக்ஷ்மியினுடைய திருநாமமும் ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம சம்பிரதாயத்துல இந்த ஒரு ராமாயணத்தையே ஒரு முன்னோடியாக இருந்து பார்க்கலாம். அப்படி குழந்தைகளுக்கு நல்ல பேர் இருந்தா கடைசி காலத்துல கூப்பிடும் போதும் பகவான் தன்னை கூப்பிடுகிறான் என்று நினைத்து நமக்கு மோட்சம் அளிக்க கூடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் வைஷ்ணவ சம்பிரதாயத்துல உண்டு.